எந்த உதவியுமே எங்களுக்கு இல்லை.
உதவியே கிடைக்கல.
ஒரு உதவியுமே இல்லை.
இப்போ நேற்று ஒரு நதிகா ஜுவல்லர்ஸ்லேருந்து அரிசி கொடுத்துருக்காங்க. இப்போ அதில் சின்ன தகராறு ஒன்று வந்து சின்ன பிரச்சனை ஒன்றில் ஒருத்தர் இறந்துட்டார்.
என்ன மோசமாடாப்பா, எல்லாம் சரிஞ்சு கிடக்குது. வீடெல்லாம் அவ்வளோ மோசமாக சேதமாயிருக்குன்னு தெரியும். இங்க வீடெல்லாம் அப்படி சேதமாயிருக்குன்னு இது ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கணும். இப்போ நம்ம போகிற இடத்துக்கு சிவப்பு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துக்கு யாருமே நிவாரணம் கொடுக்கல, எந்த விதமான உதவி திட்டமும் கிடைக்கல. இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு இந்த நிவாரணங்களை கொடுப்போம். அந்த மாதிரி இருக்கு போல. கிராம ஆஃபீஸை காணலடாப்பா.
ஏஜி ஆஃபீஸ் வந்து இங்கே தெல்தோட்டையில்.
தெல்தோட்டை. தெல்தோட்டையில எடுத்துட்டு என்ன இடம் இது?
இது வந்து போபிட்டி.
போபிட்டி என்ன? Welcome to the Senthanalan YouTube channel. இப்போ நம்ம இந்த காணொலியில் என்னத்தை பார்க்க போகிறோம்னா, இந்த அதாவது சூறாவளி வந்ததுனால கணக்கிடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் முக்கியமாக மலையகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, எல்லாரும் அறிஞ்ச விஷயம். அந்த வகையில் நம்ம கொஞ்சம் பொதியல் கொடுக்க போகிறோம். என்ன பொதியல்னா உலருணவு பொதிகளும் மற்றும் கொஞ்சம் பொருட்களும் இருக்குது. அது சம்பந்தமாக ஒரு ஆள்கிட்ட கதைப்போம். இது யார் யார் சேர்ந்து செய்கிறாங்கன்னு இவர்கிட்ட கேட்போம். ரைட், வணக்கம் சார்.
வணக்கம்.
இது இப்போ பொருட்கள்லாம் கொண்டு வரீங்க, கிட்டத்தட்ட எவ்வளோ எத்தனை பொருட்கள் இருக்கு இதுக்குள்ள?
இதுல முதல் கட்டமாக அனைவருக்கும் வணக்கம். இரண்டாவது முதல் கட்டமாக வந்து 100 மலையக மக்கள்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் வெள்ள நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்றோம். அந்த வகையில வந்து எங்களுக்கு அனுசரணை வழங்குறாங்க சுவிட்சர்லாந்துல இருக்கிற டிரெக்ட் ஹெல்ப் வாட்டர் என்ற அமைப்பாக்கள் வந்து எங்களோட லைட் ஹவுஸ் கிளப் அதுக்கு வந்து அனுசரணை வழங்குறாங்க. அவங்களோட சேர்ந்து நாங்க இந்த கிட்டத்தட்ட 100 மக்களுக்கு பாதிக்கப்பட்ட 100 மக்களுக்காக முதல் கட்ட நிவாரண பணிகளை நாங்க மேற்கொள்றோம். அந்த வகையில கண்டி தாராவே என்ற இடத்துல வந்து நாங்க இதை அவ்வளோத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம். ஸோ இதுக்கான முதல் கட்ட பணிகள் தான் இப்போதைக்கு நம்ம பேக் பேக் பண்ணோம். அதே நேரம் ஃபுல்லா எல்லாத்தையும் லோட் பண்ணியிருக்கோம். நாளைக்கு நேரம் அதிகாலை 5 மணிக்கு இங்கிருந்து கண்டி நோக்கிய பயணத்துல ஈடுபட இருக்கோம்.
ஒழிக்கிறோம்.
எஸ்,
ரைட், அவ்வளோதான். அப்போ நாளைக்கு பயணத்தின நேரம் நாங்கள் போகிற வழியில எப்படி இருக்கு, என்ன மாதிரி இடங்களால நாங்கள் போய்கொண்டிருக்கோம், அந்த பாதையில எப்படி இருக்கு, அந்த மக்கள் எவ்வளோ சிரமப்படுறாங்க, அந்த மாதிரியான விஷயங்களையும் இந்த வீடியோவில் நாங்கள் ஆட் பண்ணுறோம். அதையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கட்டாயம்.
கொப்பிகள் பென் எல்லாம் பேக் பண்ணி கொண்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், கொப்பி இதெல்லாம். கொப்பியெல்லாம் பேக் பண்ணியாச்சு. இப்போ நம்மளோட வாகனத்துக்குள்ளே ஏற்றி கொண்டிருக்கோம். ரைட், எல்லாரும் போகிறதுக்கு ஆயத்தமாகறோம். எடுத்துட்டு தான் போகிறோம். இப்போ நம்ம இடத்துல நிற்கோம்னா லைட் ஹவுஸில் நிற்கோம். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இடத்திட்ட வானமெல்லாம் வலிக்கிடுது. இப்போ நம்ம போகிறோம். அதாவது வானமெல்லாம் இப்போ வரப்போகுது, காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உலருணவு கொண்டு வர வாகனம் வந்து ஒன்று இருக்குது. பின்னுக்கு நம்ம போகிற வேன் வந்து ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த வருது. லைட் ஹவுஸ்லேருந்து இப்போ வலிக்கிட போகிறோம். ரைட். இப்போ பிள்ளையார் கோயிலுக்கு கிட்ட வந்திருக்கோம் தேங்காய் உடைக்கிறதுக்கு.
எவ்வளோ அப்போ 200 ரூபாய் கிட்ட போகும் இது தேங்காய்?
பெரிய தேங்காய் 200 ரூபாய். இது 220 ரூபா போகும். இது நம்மட
அதுக்கிட்ட கோயில் தரிசனத்தை முடிச்சிட்டு வெளிக்கிட போகிறோம் கோயில் அடியிலிருந்து. ரைட், எல்லாரும் பாராங்க. லைட் ஹவுஸ் கிளப் ஆக்கள் எல்லாரும் இடத்துல நிற்காங்க, சாப்பிட வந்திருக்காங்க. இடத்துட்ட காலை சாப்பாடை முடிச்சிட்டு இடத்துட்டு இருந்து வெளிக்கிட போகிறோம். ரைட், உங்களோட சேர்ந்து தான் நம்ம பயணிச்சு கொண்டிருக்கோம்.
ரைட், இப்போ நம்ம சாப்பிட்டு முடிஞ்சு போய்க்கொண்டிருக்கோம். இடத்துக்கிட்ட எல்லாரும் ஒரு குரூப்பாக ஒரு ஃபோட்டோ எடுப்போம்ட்டு இடத்துக்கிட்ட கொஞ்சம் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கோம். ரைட், எல்லாரையும் செட் பண்ணி போட்டு இடத்துல ஒரு குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுத்துட்டு கிளம்புவோம். அந்த ஃபோட்டோ ஆட் பண்ணுறேன் பாருங்க. கண்டி இப்போ நம்ம இடத்துல நிற்கோம்டா, கண்டிக்கு வந்து சேர்ந்துருந்தோம். கண்டி இடத்துக்கிட்ட ஃபுட் சிட்டி கேவிசி இல்லாமல் இருக்குது. இடத்துல வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். என்னென்னா நம்ம இவ்விடத்துக்கிட்ட இருந்து அதாவது நிவாரணம் கொடுக்கறதுக்கு போக வேண்டிய இடத்துக்கு எங்களுக்கு வழி தெரியா. அப்போ அந்த வழியே நம்மளுக்கு காட்டுறதுக்கு ஒரு நபர் வாரு. அந்த நபர் வந்தோடனே அவரோட சேர்ந்து அந்த இடத்துக்கு போய் நம்ம நிவாரணங்களை வழங்கலாம். அடுத்த கட்டமாக அந்த வீடியோக்களை தான் நீங்கள் பார்ப்பீங்க. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போவோம்.
இங்கேருந்து அப்படியே கலஹா வழியாக தெல்தோட்டம்.
ஓ ஓகே, பேராதனியா கலகா அடுத்தது தெல்தோட்டானே.
ஆ
கலகா நம்மளோட எம்ஜிஆர் பிறந்த ஊர் அதான் என்ன.
ஆ
சரி ஓகே.
எம்ஜிஆர் பிறந்த ஊரா?
ஆ
எம்ஜிஆர் பிறந்த ஊரா?
ஓ கண்டியில கலகான்ற இடத்துல எம்ஜிஆர் பிறந்து.
ஆ
எதால போகணும்? இதாலையா?
இங்கே அப்படியே யூட்டர்ன் போட்டு நான் ஆட்டோ.
நீங்க என்னத்துல வந்தீங்க? உங்களோட ஆட்டோவா? ஆ நீங்க முன்னுக்கு போவீங்க. சரி, எத்தனை கிலோமீட்டர் வரும்?
30, 35 கிலோமீட்டர்.
30 கிலோமீட்டர். கண்டியை விட்டு வழியிலையா? இல்லையே, கண்டியில விட்டு வழியில.
ஓ, கண்டியை விட்டு வெளியே. ஓ, கண்டி டிஸ்ட்ரிக்ட் தான்.
ஆ
அந்த இடத்துல பேர் என்ன?
தெல்தோட்டம்.
போபிட்டியே.
போபிட்டியே.
ஆ
அப்ப தாராவே அது வேறையா?
அது வேறன்னா அது வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அந்த ஏரியா இப்போ.
ஆ அது சொன்ன
ஆ அது நம்மளோட ஊர், அதுதான் நம்ம.
உங்களை சுரேன் அனுப்பணும் வரேன்.
ஆ சுரேண்ட அண்ணா தானே.
ஆ சுரேன் அண்ணா வந்து.
அந்த ஏரியா கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. நேற்று சின்ன பிரச்சனை ஒன்று அந்த ஊரில்,
ஆ
ஆஹா.
நம்மளோட ஊர் தான் அது.
என்ன இருந்து
அது வந்து இப்போ சாமான் எல்லாம் முன்னுக்கே இறக்கிடுவாங்க. அன்னைக்கு வயம்ப காலேஜிலேருந்து 2 10 வீல் லொரி வந்துருந்துச்சு ஸ்கூல் சம்மந்தமாக.
ம்.
அதெல்லாம் பனியவே இறக்கிட்டாங்க. இப்போ நேற்று ஒரு நதிகா ஜுவல்லர்ஸ்லேருந்து அரிசி கொடுத்துருக்காங்க. இப்போ அதில் சின்ன தகராறு ஒன்று வந்து சின்ன பிரச்சனை ஒன்றில் ஒருத்தர் இறந்துட்டாராம். அதனால அங்கே வேணான்னு சொல்லிட்டேன் நான். அங்கே வேணாம், அதை விட ஓ
ஆஹா தகராறுல இருந்தேன் அவர் சார்.
அடிச்சு சண்டை அடிச்சு ஒரு ஆள் சாகிற அளவுக்கு உண்டானே.
அவ்வளோ தூரத்துக்கு மண் சரிவு நடந்திருக்கு. வெளியே போக இயலாம, வாகனங்கள் வெளியே போக இயலாது, சாமான் கொண்டுட்டு வர இயலாது ஊர்களுக்கு.
ஆ
ரைட், இப்போ நம்ம வலிக்கிற போகிறோம். நம்மளுக்கு வழியாட்டுற ஆள் இந்த ஆட்டோவில் வந்திருக்கார். அப்போ அவரோட இந்த வாகனம் இது இது அப்படி எல்லாம் சேர்ந்து போகிறோம். ரைட், வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஊரு இந்த ஊரு
ஓ, பார்த்தது கிருமிகளை
இங்கே இங்கே முன்னுக்கு என்ன மோசமாடாப்பா எல்லாம் சரிஞ்சு கிடக்குது.
ஓ. இதெல்லாம் அப்படியே ரோட்டை பாருங்க.
ஜேசிபி போட்டு க்ளீன் பண்ணி
எப்படி
பார்க்க பயங்கரமா இருக்கு. வீடெல்லாம் அவ்வளோ மோசமா சேதமாக இருக்குன்னு தெரியும். இங்கே வீடெல்லாம் அப்படி சேதமாக இருக்குண்டு இது ஃபுல்லாக எல்லாம் சேதமாகி கிடக்கு. மழை எதுவும் வந்தா திருப்பியும் சரிஞ்சிருக்கிறது இன்னும் சரியுமே. ஓ
விலகி ரெடியா நிக்குது அடுத்த மழை வந்து குத்தி குத்தி அடிச்சு
இல்லாம இப்படி மோசமா இருக்குடாப்பா, இவ்வளவு மோசமா இருக்கு.
மேலே எல்லாம் போகவே மாட்டேங்குது.
அதனால அங்கால இடத்துக்கு நிவாரணம் கிடைக்காம இருக்கு. என்ன என்ன எத்தனை பேர் இருக்காங்க அங்க நிவாரணம் கிடைக்காம?
ம். இப்போ நான் ஏற்கனவே பேசிட்டு இருந்த ஊர் இருக்கேன், அந்த ஊரில் தான் இருக்கிறாங்க ரொம்பவே அடிபட்டு.
ம்
எப்படின்னா ரெண்டு சைடும் நடுவில் ஊர் இருக்குது, ரெண்டு சைடும் ரோடு உடஞ்சி அங்கிட்டு நுவரெலியா காடு இருக்காங்க அங்கே நிறையா.
ம்
அங்கே தான் அந்த அரிசியில் நேற்று வந்த சண்டை.
சொன்னேனே, நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக சொன்ன இடமேனே
ஆ ஆ இல்லாட்டி அங்கே தான் போயிருக்கலாம்.
பிரச்சனையாக இருக்கிறேன்.
நீங்க நேரத்துல பிளான் பண்ணது வந்து இது இதே தூரம் வருமா?
இந்நேரம் போயிருக்கலாம் அந்த இடத்துக்கு.
போயிருக்கலாம்.
ஆ.
படத்துக்கிட்டு இங்கே கரண்ட் ஒயர்லாம் இங்கால முடிஞ்சு செஞ்சிருக்கு.
ரெக்கார்டிங் எனக்கு வந்து போறதானே நானும் பார்த்தேன், எல்லாரும் சொன்னீங்க.
சரியான பேர் அழிவு தான் இது. இதுதான் அழிவு. ஏனே
மனுஷன் வாழ்க்கையும்
ஒன்றும் செய்யலடாப்பா.
கல்லு
எப்படி சரிஞ்சு கிடக்குன்னு இல்லை. எந்த பெரிய கல் சரிஞ்சு வந்துருக்கு.
அதில் ஒரு ஆள் வீடு போல இருக்கிறா. அதுல எல்லாம் கிராம உத்தியோகத்தர் இதா
இங்கே கதிரை இதெல்லாம்
நீங்க யோசிக்காத, அது கண்ணு கருத்து மாதிரி பண்ணா.
இங்கே கதிரை இதெல்லாம் உடஞ்சி கிடக்குது.
காப்பாத்து கணேசான்ற. நாங்க உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுவோம், நீங்க போட்டோ.
வீடு இருந்திருக்கு போல. கிராம ஆஃபீஸை காணலடாப்பா. எப்படி கிடக்குன்னு. இப்போ நம்ம போகிற இடத்துக்கு சிவப்பு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துக்கு யாருமே நிவாரணம் கொடுக்கல, எந்த விதமான உதவி திட்டமும் கிடைக்கல. இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு இந்த நிவாரணங்களை கொடுப்போம் அந்த மக்களுக்கு. இப்போ இடத்துலேருந்து வலிக்கிடுவோம். கிட்டத்தட்ட இடத்துக்கிட்ட ஒரு 100 பேருக்கு கிட்ட இருக்காங்க. 100 சாமான் கொண்டு வந்திருக்கோம். இடத்துல கொடுத்து போட்டு பண்ணி பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம ரெண்டு வாகனத்தையும் கொண்டு வந்து இடத்துக்கிட்ட வந்து சேர்ந்துட்டோம். இடத்துக்கிட்ட கொஞ்சம் மக்களும் இந்த இடத்துக்கிட்ட கொஞ்சம் மக்களும் இருக்காங்க. இந்த பாருங்க, இங்கே வந்து கொண்டு இருக்காங்க. இந்த உள்ளேருந்து வராங்க, கொண்டு இருக்காங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வாகனங்கள் இருக்குது. இது வந்து ஒரு ரெட் அலர்ட் பண்ணப்பட்ட ஒரு இடமாக இருக்குது. இடத்துக்கிட்ட பெருசாக எந்த ஒரு உதவியும் வந்து சேரலையாமாம். கேட்டெடுத்த கணக்கு பேர் அப்படி தான் சொன்னாங்க. ஒரு பாப்போம், அவங்ககிட்ட கேட்போம் என்ன சொல்கிறாங்க. யாரும் வந்து பார்க்கல இந்த இடத்த?
இன்னும் யாருமே வரலையே சார்.
யாரும் வரல. இதை இடத்துக்கிட்ட கண்டியிலேருந்து?
கண்டியில் இது இங்கே வந்து ஏஜி ஆஃபீஸ் வந்து இங்கே தெல்தோட்டையில்.
தெல்தோட்டை. தெல்தோட்டையில் இடத்துக்கிட்ட என்ன இடம் இது?
இது வந்து போபிட்டி.
போபிட்டி என்ன? Right right right. இடத்துட்டு யாரும் வந்து எந்த ஒரு நிவாரணமும் எந்த உதவியும் கொடுக்கலண்ணே?
இந்த ஸ்கூலில் பகுதியாக அந்த ஸ்கூலில் இருக்காங்க தானே தங்கி, அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்குது.
கிடைக்குது.
மற்றவங்கெல்லாம் வந்து அன்னன்னைக்கு வேலை செஞ்சு சாப்பிட்றவங்க.
அன்னன்னைக்கு.
மழையில எங்கிட்ட வேலைக்கு போகிறதுக்கும் இல்லை, மண் சரிவு. வேலை கொடுக்குறாங்களும் இல்லை. இன்னும் இந்த ஆள் சரியான கஷ்டம்னால தான் நான் அவங்கள கூப்பிட்டு காய்ச்சி
செஞ்சிருக்கேன். சரியா இருப்போம், அப்போ கொடுப்போமே.
கொடுப்போம்.
ரைட். எப்போ?
அங்கிட்டு போயிருக்கு அப்படியே அங்கிட்டு.
ஃபுல்லாக அப்படியே போயிட்டா?
போயிட்டு அந்த குளத்துக்கு போயிருச்சு.
கணக்கு இடம் பாதிக்கப்பட்டிருக்கேன். உங்களோட வீடு எல்லாம் அங்கே எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கா? இல்லாட்டி அது பாதிப்படையலைன்னு. ஆனால் உங்களுக்கு சுற்றி இருக்கிற ஆக்கள வீடுகள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கா? மண் சரிவால் என்ன எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு?
மனுஷனா இப்போ இருக்கிற வீட்டில் அதான் உடஞ்சி தண்ணியில் கொண்டு எல்லாம் ஸ்கூலில் இருக்காங்க.
அப்படியா இருக்கேன்.
இங்கிட்டு அப்படியே வீடெல்லாம் போய் 17 குடும்பம் தமிழ் குடும்பம்.
ஓ.
கவர்மெண்ட் ஒன்று இருக்கு. அதுக்கு மேலே நீங்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லவே இல்லை.
அப்படி என்ன?
ஒன்றுமே கிடைக்கல. பன்சாலையில் கொண்டு போய் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
பன்சாலையில் வச்சுருங்க.
පාරගම ඔව් ඉස්කෝලේ කෙළවර තමයි පන්සලේ පාරගම පන්සලේ. ඔව් එහෙම ඔක්කොම ගෙවල් ඔක්කොම ගිහලා එහෙම කැඩිලා ගිහලා තියෙන්නේ.
ඒ කට්ටිය තමයි ඒ කට්ටිය කතා කරන්න ඕනේ නේද?
මේ සීතල බලන්නකෝ ඉසනගේ සේරලගේ මේ පොළොව සම්පූර්ණ ගිහිල්ලා.
தெரியவும் தெரியாது எங்களுக்கு.
தெரியும் தெரியும்.
சொல்லவும் மாட்டாங்க.
ம்.
உள்ளவங்களுக்கு பாதிக்கிறதுக்கு அதுவே இல்லை. இந்த எங்கள் பிள்ளையெல்லாம் கொழும்புல இருந்து தண்ணிக்கு போயிட்டு கடையெல்லாம் எல்லாம் வந்து இப்போ ஒரு மாதம் ஆகுது. பேபி கிடைக்க பிள்ளைங்க இருக்கு. எந்த உதவியுமே எங்களுக்கு இல்லை.
உதவியே கிடைக்கல.
இல்லை, ஒரு உதவியுமே இல்லை.
இந்த ஊருக்கு கொஞ்சம் கஷ்டம்.
யாருன்னு கேட்டால் யாரும் சொல்லவே மாட்டாங்க.
ம்.
நாங்களும் ரோட்டுக்கு வந்து பார்த்து சாமான் கொடுக்குறாங்க சொல்லுவாங்க. வந்துட்டு இப்போ பேர் போடலை அப்படின்னு வச்சிருந்தா எல்லாம் வந்து வீட்டில் தான் கிடக்கு. அவங்க பிள்ளையெல்லாம் பேபி கிடைக்கிறது இல்லை.
ம் ம்.
ஒன்றுமே கிடைக்காது.
கிடைக்க கஷ்டம் தானே அப்ப இங்கே
ஓ, கஷ்டம்தான்.
மற்ற ஊர் இடத்துகளில் கிடைச்சிருக்கு, இங்கே பெருசா
இங்கே கிடைக்கல பெருசானே. இங்கே தூரம்ன்றனால வராங்க இல்லையா? இல்லாட்டி வந்தும் கிடைக்குது இல்லையா?
இல்லை இல்லை, சும்மா அங்காலையெல்லாம் கிடைச்சிருக்கு.
வருதா?
சாமான் கிடைச்சி போ, சாமான் கிடைக்குது.
ஆ,
ஆனால் நாங்கள் பனியாக இருக்கனால எங்களுக்கு யாருக்கும் தெரியாது, சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
ரோட்டுக்கு மேலேயே சாமான் கிடைக்கும்.
சாமான் வர சாமான்கள் காணாம இருக்குதோ தெரியும், அவங்களே பிரிச்சு எடுத்துக்கொள்றாங்களோ தெரியும்.
எங்களுக்கெல்லாம் வாங்கிடுவாங்க, பிரிச்சுருவாங்க. எங்களுக்கு சாமானே இல்லை,
சில பேர் கிடைக்கிறவங்களுக்கு
இல்லைன்னு.
கொஞ்சம் கொஞ்சம் தான் கொண்டாந்துருக்காங்க.
கிடைக்க இருக்கு, மிச்சம் இல்லாதவங்களும் இருக்கிறாங்க.
கிடைக்கிறது இல்லை.
ம். கிடைக்கலனே.
ஒரு நாளைக்கு 3 4 வேணும் வரும் தானே. எங்களுக்கு அந்த வீட்டுக்கு கிடைக்குது பிள்ளைக்கு.
ம்.
கடையிலேருந்து பொடியமாரெல்லாம் வந்து வேலை இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க சார்.
அதுவும் பார்க்க இதாக சரி.
அப்படியே.
ஓ, எவ்வளோ பேர் எங்களுக்கு கூட வாழ்க்கை சரியாக கஷ்டப்படுது. அந்த அளவில் கூட நமக்கு பிள்ளைகளுக்கு கூட இல்லையே.
හාරගම් පැත්තේ එහෙම ගෙවල් ඔක්කොම දීලා තියෙනවා.
ம்.
வணக்கம். இப்போ என்னென்னா நம்மளோட நாட்டில் ஏற்பட்ட இந்த அனர்த்தத்தால் நாங்கள் குயிக்காக அந்த ப்ரோக்ராமை முடிக்கிறதுக்காக சின்ன ஒரு இது ஒன்று சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், இந்த உதவி திட்டத்தை வந்து எங்களோட வெளிநாட்டில் இருக்கிற உங்களோட ஹேஜ் இப்போ வீடியோ காலில் ஹேஜ் சுதாகரன் அண்ணன் அவங்களோட ஊடாக, அவங்களோட அமைப்பு ஊடாக இந்த உதவியை வந்து எங்களோட மட்டக்களப்பில் இருக்கிற light house sports club அவங்க ஊடாகத்தான் இதை அவங்க அமுல்படுத்துகிறாங்க. இவங்க தான் வந்து உங்களுக்கு அந்த உதவிகளை செய்கிறதுக்குரிய ஏற்பாடை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் இதில் 85 பேர் இதில் இருக்கிறோமே, 85 பேர் இருக்கிறாங்க, 85 குடும்பம். இப்போ அவங்கள ஒவ்வொரு ஆளாக கூப்பிட எடுத்துட்டு உடனடியாக இடத்துல போயிருங்க. எடுத்தாக்கள் போங்க இடத்துல இருந்து. சரி, ஏன்னா எல்லாரும் கூட்டமாக நின்னீங்கண்டா பார்க்குறாக்கள் வெளியில இருந்து எல்லாரும் வேற வழிக்கிட்டுருவாங்க. சரிதானே? நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
Thanks சாமான் கொடுத்ததுக்கு பேரு. அதுக்கு முன்னுக்கே கொடுத்துருவேன், ஏன்னா போயிடுவாங்களே.
இல்லை, எனக்கு கொடுத்ததுக்கு எல்லாரையும் அனுப்ப. ஓ,
ஓ கொடுத்து.
இல்லை, அவங்க thanks speech.
அனைவருக்கும் வணக்கம். மலையக மக்கள் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கோம்ங்கிறது எல்லாரும் அறிந்த ஒரு விடயம். நிறைய கவர்மெண்ட்ல நிறைய உதவிகள் கிடைத்த போதிலும் எங்களுக்கு ரொம்ப தொலைவுல இருந்து மட்டக்களப்புல இருந்து இங்க வருகை தந்து எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய உதவியை செய்ததற்கு எங்களை அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் நேரடி உதவி தண்ணீர் என்னும் சுவிட்சர்லாந்து அமைப்பின் உதவியுடன் இலங்கையின் மட்டக்களப்பினை சேர்ந்த லைட் ஹவுஸ் விளையாட்டு கழகம் மற்றும் அவர்களது சக துணை அமைப்புடன் பல ஊர்களுக்கு உதவி செஞ்சிருந்த போதிலும் இங்கேயும் வந்து எங்களுக்கு உதவிகளை பெற்றுக் கொடுத்ததுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் எமது ஊர்ல இருந்து யூனிவர்சிட்டிக்கு பல்கலைக்கழகத்துக்கு சென்ற சுரேன் என்பவரின் மூலமாக தான் எங்களுக்கு இந்த உதவி வந்து கிடைச்சிருக்கு. அவர் இந்த இடத்துல இல்ல, இல்லாம இருந்திருந்தாலும் அவருக்கு நம்ம ஒரு நன்றியை தெரிவிக்க வேண்டியது நமது கடமை. அதே மாதிரி மேலும் இந்த உதவிகளை நாங்க சிறப்பான ஒரு முறையில எங்களுக்கு கிடைக்கணும். அதனால இவங்களுக்கு எந்த சிரமமும் எங்களால நம்மளால நமக்கு உதவி செய்ய வந்திருக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு எந்த சிரமமும் இல்லாம நாம அந்த பொருட்களை பெற்றுக்கொண்டு செல்லுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த உதவி கரம் நீட்டி நம்மளுக்காக இங்க வந்து வருகை தந்திருக்கிற நேரடி உதவி தண்ணீர் என்னும் சுவிட்சர்லாந்து அமைப்பின் உதவியுடன் மட்டக்களப்பை சேர்ந்த லைட் ஹவுஸ் விளையாட்டு கழகத்தை மற்றும் அவர்களது சகத்துணை அமைப்புடன் சாரி, அமைப்புடன் என்பவற்றிலிருந்து உதவிகளை பெற்று அளிக்கப்பட்டுள்ளது. அந்த அமைப்புக்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்றோம். எங்களோட போப்பிட்டி மக்கள்கிட்ட அனைவர் சார்பாகவும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்றோம். இந்த ரோட்டு எல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பாங்க. அந்த கஷ்டத்திலே நமக்கும் தெரியும், இந்த ரோட்டுகள்ல வரக்கூடிய வசதி இல்லை. அவ்வளோ தூரத்துல இருந்து நமக்காக வந்திருக்க அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இதை வந்து நம்ம இங்க இருந்து பல்கலைக்கழகத்துக்கு போயிட்டு ஒரு சகோதரர் தான் நமக்காக இந்த உதவியை நமக்காக பெற்றுக் கொடுத்திருக்காரு. அவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வேலை திட்டங்கள் வந்து இதோட நிக்காம இன்னும் இதுக்கு பிறகும் நமக்காக அவங்க உதவிக்கரம் நீட்டுறதுக்கு ரெடியா இருக்காங்களா. அதுக்காக நம்மளுக்கு இங்க வந்து உங்களுக்காக சகல இதுகளையும் நம்ம உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கணும்னு நானு பெற்றுக் கொடுக்கணும்னா எந்த ஒரு கரைச்சலுமோ எந்த ஒரு இது தொந்தரவும் இல்லாம சரியான முறையில அவங்க கொடுக்குற அந்த உதவிகளை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்றேன். மறுபடியும் சொல்றேன், அவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். Thank you.
இதுல அந்த உடுப்புகள் இருக்கு, புது உடுப்பு தானே? ஓகே. சரி, சரி, சரி.
மோகனகலா. கண்ணகி.
பாருங்க கொஞ்சம்.
ராசலிங்கம். துரை சாமி.
கவனம் பாரம் உடுப்பு.
ராஜகுமாரி.
இதுக்குள்ள உடுப்பு வைங்க, மேலால உடுப்பு வச்சீங்கன்னா கொஞ்சம் இதா இருக்கு. தேங்காய் உருளை பாக்குது. டக்கு டக்குன்னு உடுப்பு.
அந்த அண்ணா நிக்கிறா. அண்ணா கொஞ்சம் அண்ணா என்னன்னா ஒரு 2 லிட்டர் தண்ணி போட்டுல 2 லிட்டர் தண்ணி வாங்கியிருக்காங்க.
இல்லை, அதுதான் பார்த்துக்கிட்டு.
வாகனம் கொஞ்சம் ஹீட்டாகி தண்ணி வந்து.
ஏதாச்சும் ஒரு தண்ணி.
தண்ணி ஒரு
வாங்கலையா? அப்ப இங்கே வாங்க. இங்கே வந்தீங்கன்னா பேர் வாசிப்பாங்க. அவரத்துக்கிட்ட அவைக்கு கிட்ட நின்னீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
அதுதான் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
அதான். கவனம், அரிசி நனைஞ்சிரும் மலைக்குள்ள கவனமா கொண்டு போகணும். அப்படியே பாத்தீங்கன்னா இந்த மலையில ஏறி போய் கொண்டிருக்காங்க மக்கள். நம்ம கொடுத்த பொருட்கள் இந்த கொடுத்து கொண்டிருக்கோம். இன்னும் பொருட்கள் கொடுத்து முடியல, இன்னும் கொடுத்து கொண்டு தான் இருக்கோம் பொருட்கள். அப்படியே கண்ணி பண்ணுவோம். அப்படியே பாருங்க. கொடுத்த பொருட்கள் எல்லாம் வாங்கணும். அந்த போய் கொண்டிருக்காங்க.
வந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஆயிட்டு உள்ள கீயை வச்சு வாகனம் தானாகவே பூட்டுப்பட்டது. எப்படி பூட்டுப்பட்டன்னு தெரியல. வாகனம் ஸ்டார்ட்ல இருக்கு, கீ வந்து உள்ள இருக்குது. இந்த அவங்களுக்கு பார்த்தா தெரியும், உள்ள இருக்கு கீ. எப்படி பூட்டுப்பட்டுச்சு என்ன வேணும்னு தெரியல. ஆனால் லொக் ஆயிட்டு இப்போ இதை ஓப்பன் பண்ணால் தான் போகலாம். எல்லாரும் யோசிச்சு கொண்டு இருக்காங்க. இதை அன்லாக் பண்ணாதான் இப்போ நம்ம போகலாம். மழை வேற வந்துட்டு. ஐயாட வாகனத்துல கீ வந்து எங்கட கதவை துறவட்டுது. நன்றி நன்றியா. ரைட். இது ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கணும். இப்போ சொல்றதுக்கு காரணம் வந்து அதை மறந்துட்டோம். என்ன விஷயம்டா, இப்போ நம்ம கொடுத்த பொருட்கள் பெறுமதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8000 ரூபா பெறுமதிக்குரிய பொருட்கள் தான் கொடுத்துருந்தோம் நம்ம. அது என்னென்ன பொருட்கள் என்று அது நான் வீடியோ எடுக்கல, அதில் ஃபோட்டோஸ் இருக்குது. அந்த ஃபோட்டோஸை நான் ஆட் பண்ணி விட்றேன். இப்போ கதைக்கிற நேரம் ஃபோட்டோஸ் வந்து ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்படி ஒரு இடத்த இது ஒரு ரெட் ஜோன்னா அலர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்த வந்து இப்படி ஒரு உதவி செஞ்சது எங்களுக்கு உண்மையாக மன நிம்மதியே.
இந்த இடத்துக்கு வாரத்துக்கு முன்னுக்கே இருக்கிற இடங்கள்லையும் சரியான மாதிரி பாதிப்புகள் இருந்தது. அந்த இடங்களையும் தாண்டி தான் வந்தாங்க. உண்மையிலேயே வாகனத்தை கூட ஓட இல்லாத அந்த அளவுக்கு சரியான சிரமம். ஏன்னு சொல்லி சொன்னால் வாரத்துக்கு சரியா வேன் மட்டும் போகக்கூடிய ஒரு பாதை. இங்க இருந்து போனா அங்கிருந்து வாராக்கள் வர முடியாத ஒரு சூழ்நிலை. அதே நேரம் பஸ் ஒன்று வந்துச்சுன்னா சரியாக பஸ் மட்டும் மட்டுக்கு மட்டா போகும். சைட்ல இங்கால பக்கம் கட்டி பார்த்தா இங்கால ஒரு 200 அடி ஆழம், இங்கால பக்கம் பார்த்தா ஒரு 300 அடிக்கு உயரமான ஒரு மலை. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லையும் கரண்ட் கம்பிகள் கீழே விழுந்து பேரிடர் என்று சொல்லி சொன்னால் அதுக்கு அர்த்தம் இந்த இடமாக இருக்கும் என்று சொல்லி நம்புறோம்.
கிட்டத்தட்ட இது நம்ம
ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஏரியாக்குள்ள தான் நாங்க இப்ப பயணம் செஞ்சு வந்தது. இப்ப இதுக்கு முதல் இப்ப மட்டக்களப்பு மாவட்டங்கள்ல இருந்த அனர்த்தத்தை போல கிட்டத்தட்ட ஒரு 100 மடங்கு அனர்த்தம் இங்கால பதிவாயிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பேரிடர் நடைபெற்றிருக்கு எடுத்துக்கிட்டு.
ஏண்டா வார நேரம் ரோட் உடஞ்சி இருந்துச்சு, கரண்ட் கம்பி எல்லாம் உடஞ்சி ரோட்ல விழுந்துருந்துச்சு. நாங்கள் வந்து சுவிட்சர்லாண்டில் இருக்கு. அவங்க தான் நம்மளுக்கு இந்த உதவி செஞ்சுருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நம்மளுக்கு லைட் ஹவுஸ் கிளப் ஆக்களும் ஒரு பெரிய சப்போர்ட் ஒன்று பண்ணி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இணைஞ்சு தான் இந்த இடத்த இந்த சாமான்கள் எல்லாம் கொடுத்து முடிச்ச நாங்கள். பெரிய சந்தோஷம். இடங்களை தொடருவோம். இப்போ எல்லாரும் அங்கே போயிருக்காங்க. ஒரு அங்கே போயிட்டு நாங்கள் மிச்ச வீடியோவை கன்டினியூ பண்ணுறோம். அது ஒரு 12 பார்சல் மிச்சம் இருந்தது. அந்த 12 பார்சல் வந்து இவடத்துக்கிட்ட கொடுக்கும். 12 பார்சல் இவடத்துக்கிட்ட கொடுக்கும். இந்த பார்சல் இவடத்துக்கிட்ட கொடுத்தோன்னே இவடத்துக்கிட்ட இருந்து வலிக்கிற போகிறோம். இதுதான் கடைசி பார்சல். இவ்வளோ கொடுத்தோம்னா இனி வலிக்கிறேன், இவடத்துக்கிட்ட இருந்து வலிக்கிறேன். இனி அடுத்த ஆட்டம்.
இப்போ இவ்விடத்துக்கிட்ட 12 பேரும் வந்திருப்பாங்க. ஏன் வரலண்டா, இவ்விடத்துக்கிட்ட போகிறதுக்கு பாதை இல்லை. வாரன்னா இந்த மலைத்தொடரால தான் ஏறி வரணுமா, இந்த தேயிலை கொழுந்துகளுக்குள்ள தான் ஏறி வரணுமா, இப்படி தான் ஏறி வரணுமா. அதனால இங்கே இருக்கிறவங்களுக்கு பெருசாக நிவாரணம் கிடைக்கிற இல்லையாமா. அதையும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, அதையும் நான் உங்கள்கிட்ட மென்ஷன் பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிச்சு கொள்கிறேன். பாய். இந்த வீடியோ அவ்வளோதான். பாய்.